இது இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஆஹ், அத்தர் பதினெட்டு வகையான அத்தர் சென்ட் இது இருக்கு. அது இல்லாமல் வெரைட்டிஸ் ஆஃப் அத்தர் இருக்கு நம்மகிட்ட. எல்லாமே குவாலிட்டி, பியூர் குவாலிட்டி உள்ளது எங்கெங்க தேர்ந்தெடுத்து ஆர்கனைஸ் பண்ணுறோம் நாங்கள். அது இல்லாமல் இதெல்லாம் டெஃப்யூசர்ஸ். இதெல்லாம் டைரெக்டாக வாங்க போனால் ரொம்ப காஸ்ட்லி அது. நான் வந்து எ- நல்லா எவ்வளோ மார்ஜின் கம்மி பண்ண முடியுமோ அந்த மாதிரி கம்மி பண்ணுறேன். இது வந்து டேபிள் டாப் டெஃப்யூசர். இது வந்து ப்ளக் பாயிண்ட் டெஃப்யூசர். அதுக்கு உண்டான அரோமாஸ் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது இதில். இது பார்த்தீங்கன்னா இது ராயல் கேசர், இது வந்து சந்தனம். ஆஹ் அதுக்கப்புறம் இதில் rose rose royal rose. So எல்லாமே நல்ல குவாலிட்டியான அரோமாஸ் எல்லாமே வச்சுருக்கோம். அப்பார்ட் ஃப்ரம் that இந்த இது பார்த்தீங்கன்னா இது பஞ்ச இது வந்து சொ- ஆஹ் ஆஹ் குங்குமப்பூ. இது குங்குமப்பூ காஷ்மீர் இதுலேருந்து டைரெக்டாக இது பண்ணுறோம். ஸோ நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸை கொடுக்கணுன்றதுக்காக இது பண்ணியிருக்கோம். வெரைட்டிஸ் ஆஃப் பன்னீர். இது வந்து பஞ்சகவ்ய பன்னீர். இது நீங்கள் மதுரையில் மெயினாக ஃபேமஸாக இது பண்ணுவாங்க. ஸோ இங்கே ரேராக கிடைக்குது அது. இது வந்து வாசக்காலில் இல்லை இந்த பூஜை ரூம்ல எல்லாம் தெளிக்கிறதுக்கு இதெல்லாம் நல்ல சூப்பர், நல்ல எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது சூப்பராக இது ப- அது என்னது, பச்சை கற்பூரம், ஜவ்வாது அந்த மாதிரி எல்லாமே போட்டிருப்பாங்க. கஸ்தூரி மஞ்சள் எல்லாமே. ஆமாம். இது இது வந்து காதியில ஸ்பெஷல். நீங்கள் காதினாலே மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊதுபத்திஸ் தான் ஸ்பெஷல் இது பண்ணுவாங்க. ஸோ நல்ல வெரைட்டிஸான ஊதுபத்திஸ் எல்லாமே இருக்கும் நமக்கு. அது இல்லாமல் சின்ன சின்ன அந்த ரிட்டன் கிஃப்ட்ஸு அந்த மாதிரி வெரைட்டிஸும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஆஹ், அத்தர் பதினெட்டு வகையான அத்தர் சென்ட் இது இருக்கு. அது இல்லாமல் வெரைட்டிஸ் ஆஃப் அத்தர் இருக்கு நம்மகிட்ட. எல்லாமே குவாலிட்டி, பியூர் குவாலிட்டி உள்ளது எங்கெங்க தேர்ந்தெடுத்து ஆர்கனைஸ் பண்ணுறோம் நாங்கள். அது இல்லாமல் இதெல்லாம் டெஃப்யூசர்ஸ். இதெல்லாம் டைரெக்டாக வாங்க போனால் ரொம்ப காஸ்ட்லி அது. நான் வந்து எ- நல்லா எவ்வளோ மார்ஜின் கம்மி பண்ண முடியுமோ அந்த மாதிரி கம்மி பண்ணுறேன். இது வந்து டேபிள் டாப் டெஃப்யூசர். இது வந்து ப்ளக் பாயிண்ட் டெஃப்யூசர். அதுக்கு உண்டான அரோமாஸ் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது இதில். இது பார்த்தீங்கன்னா இது ராயல் கேசர், இது வந்து சந்தனம். ஆஹ் அதுக்கப்புறம் இதில் rose rose royal rose. So எல்லாமே நல்ல குவாலிட்டியான அரோமாஸ் எல்லாமே வச்சுருக்கோம். அப்பார்ட் ஃப்ரம் that இந்த இது பார்த்தீங்கன்னா இது பஞ்ச இது வந்து சொ- ஆஹ் ஆஹ் குங்குமப்பூ. இது குங்குமப்பூ காஷ்மீர் இதுலேருந்து டைரெக்டாக இது பண்ணுறோம். ஸோ நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸை கொடுக்கணுன்றதுக்காக இது பண்ணியிருக்கோம். வெரைட்டிஸ் ஆஃப் பன்னீர். இது வந்து பஞ்சகவ்ய பன்னீர். இது நீங்கள் மதுரையில் மெயினாக ஃபேமஸாக இது பண்ணுவாங்க. ஸோ இங்கே ரேராக கிடைக்குது அது. இது வந்து வாசக்காலில் இல்லை இந்த பூஜை ரூம்ல எல்லாம் தெளிக்கிறதுக்கு இதெல்லாம் நல்ல சூப்பர், நல்ல எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது சூப்பராக இது ப- அது என்னது, பச்சை கற்பூரம், ஜவ்வாது அந்த மாதிரி எல்லாமே போட்டிருப்பாங்க. கஸ்தூரி மஞ்சள் எல்லாமே. ஆமாம். இது இது வந்து காதியில ஸ்பெஷல். நீங்கள் காதினாலே மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊதுபத்திஸ் தான் ஸ்பெஷல் இது பண்ணுவாங்க. ஸோ நல்ல வெரைட்டிஸான ஊதுபத்திஸ் எல்லாமே இருக்கும் நமக்கு. அது இல்லாமல் சின்ன சின்ன அந்த ரிட்டன் கிஃப்ட்ஸு அந்த மாதிரி வெரைட்டிஸும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.